பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்மன்னா என்னமா அர்த்தம்? இறைவா, யா அல்லான்னு அர்த்தம். விளங்குதா? இன்னிக்கு என்ன அர்த்தம்? நிச்சயமாக நான். அது மாதிரி கே இன்னக்கன்னு போட்டால் என்ன அர்த்தம்? நிச்சயமாக நீ. இது ஆண்பால், இது என்னது? பெண்பால். இன்னஹூ போட்டால் நிச்சயமாக அவன். ஹா போட்டால் என்ன அர்த்தம்? நிச்சயமாக அவள். இங்கே பாருங்க, அல்லாஹும்ம இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஸ் அலு சஅல எஸ் அலு. என்னுடைய மாலி எப்படிமா இருக்கும்? சஅலன்னு இருக்கும். சஅலனா கேட்டான். சஅல எஸ்அலு எஸ்அலானி எஸ்அலுன்னுலேருந்து அஸ் அலு முத்தக்கலி மஹதான். நான் கேட்கிறேன். கே யாரிடத்தில்? உன்னிடத்தில். அல்லாஹுவிடத்தில் என்ன செய்யறோமா? கேட்கிறேன். அல் அஃப்வ, அஃப்வனா மன்னிப்புன்னு அர்த்தம். மன்னிப்பு, மன்னிப்பை நான் கேட்கிறேன். வல் ஆஃபியத்தை, ஆஃபியத்தைனா ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை நான் என்ன செய்கிறேன்? கேட்கிறேன். எதிலே ஆரோக்கியம் அப்படின்னா ஃபீ தீனி. தீன் அப்படின்னா மார்க்கம். தீன்னா என்ன அர்த்தம்? நீனா என்ன அர்த்தம்? என்னுடையன்னு அர்த்தம். விளங்குதா? அப்ப என்னுடைய மார்க்கத்தில் நான் ஆரோக்கியத்தை கேட்கிறேன். இன்னும் ஒரு துன்யாய, துன்யானா உலகம். ஏவுக்கு வந்து என்னுடையன்னு அர்த்தம். அப்ப என்னுடைய உலக வாழ்க்கையிலும் நான் எதை கேட்கிறேன்? ஆரோக்கியத்தை கேட்கிறேன். அகிலி, அகில்னா குடும்பம். அகிலின்னா என்ன அர்த்தமா? என்னுடைய குடும்பம். என்னுடைய குடும்பத்திலும் ஆரோக்கியத்தை கேட்கிறேன். மாலி, மால்னா பொருள். மாலின்னா என்ன அர்த்தம்? இந்த யா வந்து முத்தக்கலி முடியாம என்னுடைய என்னுடைய என்ன செய்யும் அர்த்தம் வரும். அப்ப என்னுடைய மார்க்கத்தில், என்னுடைய உலக வாழ்க்கையில், என்னுடைய குடும்பத்தில், அது மாதிரி என்னுடைய பொருளாதாரத்தில் நான் எதை கேட்கிறேன்? ஆரோக்கியத்தை நான் கேட்கிறேன். விளங்குதா? ஏம்மா அல்லாஹும்மா என்னம்மா வார்த்தை இது? அல்லாஹும்மாக்கு என்ன அர்த்தம்? இப்போ பாருங்க, யா அல்லான்னு அர்த்தம். என்னம்மா அர்த்தம்? அல்லாஹும்ம அப்படின்டா யா அல்லாஹூ. யா அல்லாஹுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹுவேன்னு அர்த்தம். இந்த ரெண்டும் சமம். விளங்குதாம்மா? இந்த அல்லாஹும்ம பிரித்து எழுதுங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, அல்லாஹூ பிளஸ் சத்து செய்யப்பட்ட மீம். இதை சேருங்க, எப்படி வந்துருப்போம்? அல்லாஹுமா வந்துருச்சாமா? ஏ அல்லாஹுமங்கிறது ஒரு வார்த்தை இல்லை, இது வரைக்கும் அல்லாஹு. இது என்னது? சத்து செய்யப்பட்ட மீம். இந்த மீம் ஏன் வருது அப்படின்னா இந்த யாவுக்கு பகரமாக என்ன செய்யுது?
இந்த யா முன்னால் இருக்கலாமா, இந்த யாவை பின்னால் போட முடியாது. இந்த யா பின்னால் வரும்போது அது எப்படி மாறிடும்? மீமா என்ன செஞ்சிடும்? மாறிடும். அப்போ அல்லாஹும்ம என்பதை பிரித்து எழுதினால் அல்லாஹு வேற, சத்து செய்யப்பட்ட மீம் வேற, ரெண்டையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா எப்படி வந்துடும்? அல்லாஹும்மன் வந்துடும். அல்லாஹும்ம என்பதற்கு என்ன அர்த்தம்? யா அல்லான்னு அர்த்தம். விளங்குதா? இந்த யாவுக்கு பகரமாகத்தான் அல்லாஹுக்கு பின்னால் எதை போட்டிருக்கிறோம்? இந்த மீமை போட்டு ஒரு சத்தை கொடுத்துட்டோம். அதான் எப்படி மாறிட்டுப்போம்? அல்லாஹும்மன் மாறிட்டு. விளங்குதா? அப்போ அல்லாஹும்ம இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஸ் அலுக்க உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், அல் அஃப்வ எதை கேட்கிறேன்? ஏமா நம்மளை மன்னிக்கிறது யார் தாம்மா மன்னிக்கணும்? அல்லாஹ் தாம்மா மன்னிக்கணும். தொழுகலை, நோன்பு வைக்கலை, அஜி செய்யலை, நம்ம கபூரில் போய் நம்ம மன்னிப்பு கேட்க முடியுமா? அவுலியாக்களே நான் தொழுகலை, என் சார்பாக நீங்கள் அல்லாஹ் சார்பாக நீங்கள் என்ன செஞ்சிருங்க, மன்னிச்சிருங்கன்னு கேட்க முடியுமா? முடியாது. நம்முடைய பாவங்கள் ஏம்மா நோய் வருது, நோய் வருதுன்னா என்னம்மா அர்த்தம்? நம்ம யார்ட்டமா துவா செய்யணும்? அல்லாட்ட தானம்மா துவா செய்யணும். கபூருக்கு முன்னால் போய் நின்று துவா செய்யலாமா? அது வந்து நோய். அப்போ நான் வந்து மார்க்கத்தில் இருக்கிற யார்கிட்ட மட்டும்தான் நான் கேட்கணும். இன்னைக்கு குழந்தை இல்லாத பெண்கள் என்ன செய்கிறாங்கம்மா? மாற்று சமுதாயத்தில் கோவிலில் போய் பார்த்துருக்கலாம், சின்ன சின்ன தொட்டிலாக தொங்கும் தெரியுமா? தர்காக்களையும் தொட்டில் தொங்குது பார்த்துருக்கீங்களா? குழந்தை இல்லாதவங்க என்ன செய்வாங்கம்மா? இந்த பொட்டில் பூ தர்காக்கெல்லாம் போய் பாருங்கம்மா, சும்மா போய் பாருங்க, உள்ளே போயிடாதியா. அங்கே என்ன செய்வாங்க? குழந்தை இல்லாத அந்த தாய்மார்கள் அதுக்குன்னு ஒரு மரம் வச்சுருக்கிறாங்க. அந்த மரத்தை 21 தடவை என்ன செய்வாங்க? சுற்றி வந்து தண்ணியை ஊற்றுவாங்க. கடைசியில் ஒரு சின்ன தொட்டிலையும் என்ன செய்வாங்க? போட்டு போயிட்டா அவங்களுக்கும் குழந்தை உண்டாயிருமா. அப்போ இது தீனில் ஏற்பட்ட நோ. அப்போ நேர்ச்சை என்பது அல்லாவிற்கு மட்டும்தான் செய்ய வேண்டுமே தவிர அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்காகவும் என்ன செய்யக்கூடாமா? நேர்ச்சை செய்வது கூட. அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஆடுகள்லாம் ரோட்டில் நிற்கும், கழுத்தில் பார்த்தா ஆத்தாங்கிற பள்ளிவாசலுக்கு நேர்ச்சை செய்யப்பட்டது அப்படின்னு கழுத்தில் எழுதி தொங்க விட்டுருப்பாங்கம்மா. அப்படின்னா அந்த ஆடை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க? எடுக்க மாட்டாங்கன்ட்டு, எடுக்க மாட்டாங்கன்ட்டு. விளங்குதா? அப்போ மார்க்கத்திலும் நமக்கு நோய் வரும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் ஈமானில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஏம்மா ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவரை பார்த்து உட்காருங்க நம்ம சொல்கிறோம். ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, அவரை பார்த்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். நான் தான் சாப்பிட்டுட்டு தானே இருக்கிறேன், என்னை பார்த்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படியே அவர் கேட்பாரு. சாப்பிட்ற ஆளை பார்த்து சாப்பிடுங்கன்னா என்ன அர்த்தம்? நல்லா தின்னுங்கன்னு அர்த்தம். உட்கார்ந்துருக்கிற ஆளை பார்த்து உட்காருங்கன்னா என்ன அர்த்தம்? எஞ்சி போயிடாதீங்க, கடைசி வரைக்கும் உட்காருங்கன்னு அர்த்தம். அது மாதிரி யா ஐயுகல்லதீன ஆமனு ஆமினு பில்லா, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்ன அர்த்தம்? அறகுறையா ஈமான் கொள்ளாதீங்க, அல்லாஹ் மேல முழுமையா நீங்க என்ன செய்யுங்க, ஈமான் கொள்ளுங்கன்னு அர்த்தம். விளங்குதா? அப்ப மார்க்கத்தில் நாம் வந்துவிட்டால் 100% மார்க்கத்தை நம்ம முழுமையா என்ன செய்யணுமா, பின்பற்ற வேண்டும். ஆனா இன்னைக்கு நமக்கே என்ன செய்யலாமா, நம்ம 5 நேரம் தொழுதுகிட்டு இருப்போம். நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு சங்கடம் வந்தால் நம்மளே புலம்புவோம், என்ன அல்லாவுக்கு இரக்கம் இல்லையா, நான் 5 நேரம் தொழுகிறேனே, இந்த நோய் எனக்கா வரணும் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், புலம்பிருந்தோம். அப்போ அதெல்லாம் மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள். அந்த குறைபாடுகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை என்னுடைய மார்க்கத்தில் யாரெல்லாம் உன்னிடத்தில் நான் என்ன செய்கிறேன், கேட்கிறேன். அது மாதிரி துன்யாய, இந்த உலக வாழ்க்கையிலே எனக்கு ஆரோக்கியத்தை தான். உலக வாழ்க்கையில ஆரோக்கியம் என்னமா? தொழுகாம இருக்கிறது நோய், தொழுகிறது என்னது? ஆரோக்கியம். ரமலான்ல நோன்பு வைக்காம இருப்பது நோய், நோன்பு வைக்கிறது என்னது? ஆரோக்கியம். சக்காத்து கடமையாயிட்டு 100க்கு 2.5% என்ன செய்யணுமா? சக்காத்தை கொடுக்கணும். ஒரு ஆள்கிட்ட 100 ரூபா இருக்குன்னா எவ்வளோ கொடுக்கணும்? 2 ரூபா 50 பைசா. ஏம்மா 100 ரூபாயில 2 ரூபா 50 பைசா தான் என்னது? ஜக்காத்து கடமை. ஒரு ஆள்கிட்ட 1000 ரூபா தான் எவ்வளோ கொடுக்கணும்? வெறும் 25 ரூபா தான் ஜக்காத். இதுதான் 2.5%. விளக்குதாமா? முந்தைய சமுதாயத்தில் அப்படி கிடையாது. ஒரு ஆள்கிட்ட 50,000 ரூபா இருக்குது அப்படின்னா அவர் என்ன செய்யணும்? 25,000 ரூபா ஜக்காத்தை கொடுக்கணும். அப்போ எத்தனை சதவீதம் இது? பாதிக்கு பாதி. இன்னைக்கு அப்படி இல்லை, 100க்கு எவ்வளவுதான்? 2.5% நம்ம கொடுக்காம இருக்கனா அது துனியால ஏற்பட்ட நோய். விளங்குதா? மதுபானம் குடிக்கிறது, வட்டி வாங்கிறது, அல்லாவிற்கு இணை வைப்பது, இதெல்லாம் துனியாவுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நோய்கள். அந்த நோய்கள் வராமல் ஆரோக்கியத்தை நான் என்ன செய்கிறேன்? கேட்கிறேன். அது மாதிரி அகலினா நம்ம அர்த்தம், என்னுடைய குடும்பத்தில் நான் மட்டும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடாது. எங்கள் அத்தா அம்மா, எங்கள் பிள்ளைங்க, எங்கள் கணவன்மார்கள், எங்கள் மனைவிமார்கள், எங்கள் உறவினர்கள் எல்லாரும் என்ன செய்யணும்? ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அது மாதிரி மாலி, என்னுடைய பொருளாதாரம், நான் சம்பாதிக்கின்ற காசுகள் 100% அது ஹலாலாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் ஆரோக்கியம் என்பது, ஏமா சில பேர் என்ன செய்வாங்கம்மா, அவன் பெரிய பணக்காரனாக இருக்கான், பொண்ணை கொடுத்துருவோம் அப்படின்னு பொண்ணை கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த பொருளாதாரம் எப்படி வந்தது யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்காரு, அங்கே வேலை பார்க்காரு, லஞ்சம் வாங்குறாரா சம்பளமான்னு யாருக்கு தெரியும்? அப்போ பொருளாதாரத்தில் நோய் என்பது ஹலாலான பொருளாதாரம் தான் ஆரோக்கியம். ஹராமான பொருளாதாரம் என்னது மாதிரி? அது நோய். விளங்குதா? ஆனால் அந்த துவாவை வந்து நம்ம அதிகமாக ஓதுறோம். பாருங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா, இறைவா உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன் மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் கேட்கின்றேன். எதில் ஆரோக்கியம்? ஃபீதீனி, என்னுடைய மார்க்கத்தில், என்னுடைய உலக வாழ்க்கையில், என் குடும்பத்தில், அது மாதிரி என்னுடைய பொருளாதாரத்தில் நான் என்ன செய்கிறேன்? ஆஃபியத்தை கேட்கிறேன். ரசூல்லா வந்து அதிகமாக கேட்டது ஆஃபியத்தை தான். ரசூல்லா உடல் ஆரோக்கியமாக இருந்ததுக்கு காரணம் அவங்க ஆஃபியத்தை அதிகமாக கேட்டதுனால தான் என்ன செஞ்சாங்கம்மா, அவங்க வந்து ஆஃபியத்தாக இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க.